மொத்த டீமும் இங்கே இருக்காங்க இன்னைக்கு. ஆர்டரில் போல விஷால், I come last, லாஸ்ட்டில் பேசுகிறேன். But firstly Parthiban sir, thank you sir. நீங்கள் வந்து பேசுனதுக்கு truly truly means lot sir. Shanmuga Priya, thank you. Sibi brother, thank you so much sir. Big thank you to you as well. Lokesh sir, thank you. Akbar sir, thank you. Sri Ganesh brother, first time உங்களை I think Philo sir ரிசப்ஷனில் பார்த்தேன், அன்னைக்கு பேசினேன். And thank you, you been really sweet and kind. எப்போ மீட் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப கைண்டாக இருந்திருக்கீங்க. Thank you so much. Mani brother, means lot. நீங்கள் சொன்ன பெர்ஃபார்மன்ஸ் பற்றியாக இருக்கட்டும், இல்லைன்னா you know it felt very genuine. நிறைய வாட்டி கேரவேனில் உட்காந்து விஷாலோட செட்லேயோ இல்லைன்னா இப்போ இந்த புது பட செட்லேயோ கேரவனில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், அஹ், பேசியிருக்கோம். So thank you for all those conversations and கண்டிப்பாக இன்னும் கேரவனில் உட்காந்து பேசுவோம். அஹ், சக்தி sir, thank you so so much sir. Sakthi sir வந்து பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசினார். One of the few distributors sir, எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது, ரசவாதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் டைம் எடுத்து கால் பண்ணி உங்கள் ஃபீட்பேக் சொன்னீங்க பெர்ஃபார்மன்ஸ் பற்றி. Thank you sir. இந்த படமும் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் அன்றைக்கி ட்ராவல் பண்ணிட்டு இருந்தீங்க, ஆனால் டைம் எடுத்து மெசேஜ் பண்ணி பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசுனீங்க, படத்தை பற்றி பேசுனீங்க. Thank you sir. நீங்கள் படம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கெம்ப்ரியோ pictures, Sudha ma'am, ah okay, Sudha ma'am and sir இருக்காரா? உட்காந்துருக்காரு. ஆ sir and both of you ரொம்ப hands on producers. You know settle night shoot இருந்தாலும் ஒரு ஃபேமிலியாக வந்து செட்டில் உட்காந்து ஷூட் பார்ப்பாங்க. அஹ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக you know doubts கேட்பாங்க. அஹ் அவங்களுக்கு அது தெரியும். பட் ஆனாலும் டெய்லி இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி செட்டில் ஆர்டிஸ்டோட இருக்கட்டும், விஷாலோட இருக்கட்டும், ஃபுல் டீமும் டீமோட ஒரு ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you, thank you for being so supportive. இது உங்களோட முதல் ப்ரொடக்ஷன் தெரியும். பட் I'm hoping இந்த படம் டுவெல்த் ரிலீஸ் ஆகி நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. So all the very best Sukumar sir, Sudha ma'am and both of you. டீமுக்கு வந்துடுறேன். இன்ஃபேக்ட் இமான் சார், இது விஷால் உங்கள்கிட்ட சொன்னார் இல்லையான்னு தெரில, பட் ஃபர்ஸ்ட் டைம் விஷால் வந்து சொன்னார் இமான் சார் தான் மியூசிக். அண்ட் I said பா ஓகே, நான் மியூசிக் கவலை இல்லைடா, அவரை தூக்கி எங்கேயோ கொண்டு போவார் படத்துன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் பட் நீங்களும் அவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அவர் கதை நரேட் பண்ணும்போது அர்ஜுன் தாஸ் மணிமுத்துவா நான் அவர் வந்து என்கிட்ட கேட்டார். நான் வாஸ் லைக் ஓகே. பட் படம் பார்த்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபீட்பேக் உங்களுக்கு தான் வந்து. So thank you so much Imman sir for that. இந்த படத்தில் காளி சார், அநீதியில் ஒன்றா ஒர்க் பண்ணோம். அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த படத்தில் எந்த சீனும் ஒன்றா ஷூட் பண்ண முடியல. பட் அந்த வார்த்தை தங்கப்புள்ள அது ஒட்டிக்கிச்சு. அண்ட் அன்றைக்கே சார்கிட்ட சொல்லியிருந்தேன், ப்ரமோஷன் டைமில், அநீதி ப்ரமோஷன் டைமில் மீட் பண்ணியிருந்தேன், சொல்லியிருந்தேன், you know sir, ஒரு படம் ஒன்றா பண்ணோம். அண்ட் ஃபைனலி பாம் நடந்துச்சு. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அப்பாலேருந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட் ரோலுக்கு வந்திருக்காரு. ஸோ அதுலேயே அவரோட வெர்சட்டாலிட்டி பற்றி பேசுறது எனக்கு எந்த தகுதி இல்லை. பட் ஆனாலும் phenomenal actor and wonderful human being. So thank you Kali sir. அந்த வெயிட் தூக்குனதெல்லாம் பிரச்சனை இல்லை, அந்த தோசை மேட்டர் தான் காமெடியாக இருந்தது. பட் ஓகே, அதை இன்னொரு நாள் பேசுவோம், டைம் எடுத்துக்க விரும்பல. லாட் ஆஃப் ஆக்டர்ஸ் நான் குயிக்காக மென்ஷன் பண்ணிடுறேன் எவ்ரி ஒன்ஸ் நேம்ஸ். இல்லை இல்லை வேண்டாங்க, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாவம். குவிக்லி, எஸ், சரவணன் பிரதர் இங்கே இருக்காரு. Thank you brother, happy working with you. In fact இந்த படத்தில் நான் லீட் இல்லை, விஷால், அவரோட ரைட்டர்ஸ் அண்ட் நிறைய ஸ்டார் காஸ்ட் இருக்காங்க. அது சரவணனா இருக்கட்டும், நம்ம டிஎஸ்கே பிரதராக இருக்கட்டும், காளி சாராக இருக்கட்டும், சிவாத்மிகா இருக்கட்டும், நாசு சாராக இருக்கட்டும், அபிராமி மேமாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த படம். அவங்க தான் இந்த படத்தோட லீட்ஸ். நான் நானும் அதில் ஒரு குட்டி பார்ட்டாக இருக்கேன். பட் விஷால் இந்த writers, full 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 credit to all of you. Lot of actors இருக்காங்க இந்த படத்தில். குவிக்காக அவங்க பேர் மட்டும் சொல்லிடுறேன். I want to thank them. The writers of course, Manikandan, Abhishek and Magizhnan, thank you so much. Shivathmika, I come to you, <laughs> okay. Kichcha Ravi, Singam Puli sir, thank you. Sabareesh Sabareesh Balasaravanan, thank you. Priya, thank you so much. Tamilarasan, Pooviyar இல்லை, but Pooviyar, thank you. Kavya, Rohan, Gopinath, Sivan, Sivamaran and Imtiaz, thank you, thank you, thank you so much. நீங்கள் எல்லாரும் ஈக்குவலாக இந்த படத்தில் அவ்வளோ எஃபர்ட், அவ்வளோ நாட்கள் நைட் ஷூட் பண்ணி ஒரு ஃபேமிலி தான் ஷூட் பண்ணோம். So thank you. Bomb is என்னோடது எவ்வளவோ அ- அவ்வளோதான் உங்களுதும். நீங்கள் இல்லைன்னா பாம் கண்டிப்பாக இல்லை. So this movie belongs to all of us. Shivathmika, thank you. ரொம்ப ஃபார்மில் இருக்கு, உங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் சிவாத்மிகா அவங்க பேசுகிற மாதிரி. பட் இங்கே தான் மேடையில் சார்லாம் போட்டு பேசினாங்க. செட்லலாம் வாடா போட தான் இருக்கும். But lovely working with you Shivathmika, and hoping நீங்கள் தமிழில் இன்னும் நிறைய படங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். And finally Vishal Venkat. So இவர் நிறைய பேசினார் இந்த மாதிரி. தயவு செஞ்சு மிமிக்ரி இதுக்கப்புறம் பண்ணாத. அஹ், So Vishal வந்து ரொம்ப ஈஸியாக சொன்னார், "Yes, I'll do it's, no problem sir, why me சார்லாம் சொன்னார். பட் இல்லை, அது இல்லை. அவர் இன்ஃபேக்ட் ரசவாதி ஷூட் டைம் அப்போது மதுரை வந்தார் ரைட்டர்ஸோட. அண்ட் சார், இந்த கதை சொல்லணும் சார்னு சொன்னார். சரி, ஓகே விஷால் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நான் இந்த ரூமில் இந்த மாதிரி நடக்கிறேன். லைக், விஷால், ஷோரா நான் தான் பண்ணணுமா இதில்? Yes sir. Vishal, ஷோரா நான் தான் பண்ணணுமா? Yes sir. But எனக்கு ஏன் அந்த கன்விக்ஷன் பிடிச்சிருக்குன்னா, சுற்றி இருக்கிற நிறைய பேர்கிட்ட இவர் சொன்னார், இந்த மாதிரி மணிமுத்து கேரக்டர் வந்து அர்ஜுன் தாஸ் தான் பண்ணுறாரு. அண்ட் எல்லாருமே வந்து அர்ஜுனா, அர்ஜுனா. பட் ஈவன் then அதெல்லாம் தாண்டி நார்மலாக ஒரு டவுட் வரலாம்ல, சரி எல்லாரும் கேட்குறாங்க, அர்ஜுன் வேணுமா வேணாமா? பட் அதெல்லாம் தாண்டி விஷாலோட அந்த கன்விக்ஷன் டு பிலீவ் நான் தான் மணிமுத்து, அந்த கேரக்டர் ப்ளே பண்ணணும். அஹ் என்ன சொல்கிறது, thank you for that, Vishal. And finally இப்போ you know படம் பார்த்தவங்கெல்லாம் ஃபீட்பேக் கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. And I'm glad your conviction <laughs> has come true, but thank you. ரொம்ப லாங் ஜேர்னியாக இருந்திருக்கு விஷாலுக்கு. அண்ட் இவங்க சொன்ன மாதிரி, அஹ், லோகேஷ் பிரதர் சொன்ன மாதிரி, பார்த்துக்கலாம், பார்த்துக்கலாம் சார், பார்த்துக்கலாம் சார், நோ ப்ராப்ளம் சார். மழையை பார்த்துக்கலாம் sir, no problem sir. Shoot ஒரு twenty four hours, no problem sir, பார்த்துக்கலாம் சார். ஸோ அந்த மாதிரி தான் இருப்பான். ஸோ எல்லாத்துக்கும் பார்த்துக்கலாம். But very hard working and and ரொம்ப பேஷனட். ஒரு பியூட்டிஃபுல்லான கதை. இதில் நல்ல ஒரு மெசேஜ் இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோட, கிட்ஸோட தியேட்டரில் இமோஷன்ஸ், ஹியூமர், ஒரு பியூட்டிஃபுல்லான message with amazing amazing music. இந்த படத்தோட பேக் போன் இமான் சாரோட music. So please September twelfth வந்து தியேட்டரில் படம் பாருங்கள். அண்ட் அஃப்கோர்ஸ் நான் சொன்ன மாதிரி நாசர் சருக்காக, அபிராமி மேம்காக, காளி வெங்கட் சாருக்காக, சிவாத்மிக்காக, டிஎஸ்கே பிரதருக்காக, நம்ம சரவணனுக்காக அண்ட் ஆல் the other ஆக்டர்ஸ்க்காக பாருங்க. அண்ட் கொஞ்சம் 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 லவ் பேலன்ஸ் இருந்தால் எனக்காக பாருங்க. அண்ட் விஷாலோட டிரெக்ஷனுக்காக பாருங்க. And Raj, thank you so much for the visuals. Wishing you all the all the very best, Raj. Once again thank you press and மீடியாலேருந்து. நீங்கள் எல்லா படம் ஸ்க்ரீனிங்க்கு அப்புறம் என்னை ஓரமாக கூட்டிகிட்டு போய் உங்கள் ஃபீட்பேக் சொல்லியிருக்கீங்க என்னோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி. I am hoping September twelfth நீங்கள் படம் பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கொடுப்பீங்க. Thank you. கைதிலேருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் ஆடியன்ஸ்கிட்ட போய் அஹ், சேர்த்துருங்க. ஹோப்ஃபுல்லி உங்கள் எல்லாருக்குமே அந்த ப்ரெஷ் ஷோ அன்னைக்கு உங்கள் ஃபீட்பேக்காக வெயிட்டிங். உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நம்புகிறேன். Big big thank you Kamala சினிமாஸ்க்கு, இந்த இவெண்ட் இங்கே நம்ம டீமாக இங்கே ஹோஸ்ட் பண்ணதுக்கு thank you. And நீங்கள் சூப்பராக ஹோஸ்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you, thank you so much. All the very best you. And very happy sir, அந்த சின்ன குழந்தைங்களுக்கு பாட்டு பாடின சின்ன குழந்தைங்களுக்கு thank you so much. நீங்கள் என் படத்தில் பாடியிருக்கீங்க. I am very very happy. Thank you so much, and always keep that smile.